நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு அறிவிப்பு பட்ஜெட்டில் வெளிவந்தது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க, அதோட ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மிக மிக முக்கியமான செய்தி. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பத்து ஆண்டுகளாக பணி நியமனத்திற்கு காத்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் ஆசிரியர் நியமனம் பற்றி. அதை பற்றி பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து எதுவும் தெரியலை இப்போ இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கை என்றைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? முப்பத்தி ஒன்றாந்தேதி எல்லோரும் பெருமளவில் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். முப்பத்தொன்னாந்தேதி ஆசிரியர் நியமனம் பற்றி எதனா சொல்கிறாங்களா அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்ருப்போம். அதே சமயத்தில் இன்றைக்கி வந்த அறிவிப்பு பள்ளிக்கல்வித்துறையில் என்ன அப்படின்றத பற்றி நமக்கு தேவையானதை பார்ப்போம். பார்த்திங்கன்னா எப்பயும் இல்லாத அளவுக்கு, அதாவது கடந்த ஆண்டு பட்ஜெட்டை விட கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி பக்கம் நிதி வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் கோடியை தாண்டி இருக்குது, சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி நாற்பது நாற்பதாயிரத்தை வந்து தாண்டி இருக்குது, சரிங்களா? ஆக இப்போ என்ன முக்கியமான விஷயம் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிகள், அப்புறம் பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையோட பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் வந்து செயல்படும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? கடந்த முறை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்தந்த அதாவது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தான் வந்து இந்த கோரிக்கையை வந்து அவங்களுக்கு வந்து வச்சுது. கடந்த முறை அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கடந்த பட்ஜெட் அப்போ இந்த ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறையில் என்ன திட்டம் வழங்கப்படுதோ அது அப்படியே நலத்துறை பள்ளிகளுக்கும் வந்து வழங்கப்படும். மற்றபடி பார்த்திங்கன்னா அது அதோட கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையோட பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த முறையே கடந்த ஓராண்டுக்கு முன்பாகவே பார்த்திங்கன்னா சிவகாமி ஐஏஎஸ் வந்து அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதை நம்ம வீடியோவும் பேப்பர்லேயும் வந்துச்சு, அதை நம்ம வீடியோவும் பதிவிட்டிருக்கோம், சரிங்களா? அது அப்போ இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லை என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இடைநிலை ஆசிரியர் நியமனம் பொறுத்த வரைக்கும் ஆதிதிராவிட நலத்துறை, பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகளில் அந்த சமூகத்தை சார்ந்த பட்டய படிப்பு முடித்தவர்களுக்கு, இந்த டெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து வழங்கியிருந்தாங்க. அதுக்கு ஒரு அரசாணையே இருந்தது. இரண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும், இரண்டாயிரத்தி பதிமூணில் கடந்த அதாவது கடந்த டிஇடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணாங்க இல்லையா, கடந்த முறை நியமனம் செய்த வரைக்கும் இந்த முறை அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் அவங்களுக்கு வந்து இது வந்து வழக்காகவும் தொடுத்திருந்தாங்க. அதிக பணியிடங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் வந்து வெற்றி பெற்று அவங்க ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் அவர்களுக்கு முன்னுரிமை அளித்து வந்து வழங்கப்பட்டது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் வந்து செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த கோரிக்கையை பார்த்திங்கன்னா வைச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையோட கட்டுப்பாட்டில் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் செயல்படணும். ஏன் அப்படி அந்த என்ன காரணம் சொல்லியிருந்தாங்கன்னா, ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர்கள், அதாவது கல்வித்துறைக்கு சம்மந்தப்படாத அலுவலர்கள் வந்து அந்த பள்ளியை வந்து மேற்பார்வையிடுறாங்க. பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், கல்வித்துறை சார்ந்த அலுவலர்கள் அந்த பள்ளிகளை கண்டுகொள்ளாத நிலை வந்து இருக்குது. பள்ளிக்கல்வித்துறை சாராத அலுவலர்கள் அவங்க தான் வந்து அதை போய் பார்க்குற நிலைமையில் இருக்குது. கல்வித்துறை சார்ந்தவங்க அதை வந்து போய் பார்க்கணும். பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படுற பள்ளிகளுக்கு கிடைக்கிற திட்டம் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளுக்கு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருந்தாங்க. அதனால தான் இப்படி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு குறை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆசிரியரே வார்டனாகவும் செயல்படுறதா ஒரு குறை வந்து கூறியிருந்தாங்க. அதுபடி செயல்படத்தான் செயல்படுற நிலையில தான் இருந்துகிட்ருக்கு. இது போன்ற காரணங்களால் தான் பள்ளிக்கல்வித்துறையோட கீழே வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அப்படின்னா, ஆசிரியர் பணி நியமனம் எப்படி அப்படிங்கிறது அந்த அரசாணை, அதாவது முன்னுரிமை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ஆசிரியர் நியமனத்தில் அந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அந்த பள்ளிகளுக்கு கொடுத்துருக்கிற நிலையில் அரசாணையில் மாற்றம் செய்யாதவரை அது வந்து அப்படி தான் இருக்கும். அரசாணையில் மாற்றம் செய்ய போகிறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. அது மாற்றம் செய்கிறப்ப தெரியும். சரிங்களா? நம்ம எப்படி அதாவது ஒன் ஃபார்ட்டி நைன் வந்து நீங்குமா நீங்காதா அப்படிங்கிற நிலையில் இருக்குமோ, அதுபோல் நியமனம் மேற்கொள்ளும் போது எந்த மாதிரியான அரசாணைகள் கொள்கைகள் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.